இன்றைய இளைஞர்கள் முதல்ல கொள்ள வேண்டியது நம்பிக்கை. வாழ்க்கையில இந்த சமுதாயத்துக்கு பயந்து பயந்தே போயிட்டு இருந்தா நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னு நம்ம சிந்திக்காம எதிர்நீச்சல் அடிக்கக்கூடிய தைரியம் வேணும். நடுக்கடல்ல ஒருத்தனை தூக்கி போட்டால் எந்த கரையில போய் ஏறணுங்கிறது அவனுக்கு நடுக்கடல்ல புரியணும். அதுக்கு பேர் தான் அறிவு. இந்த train accident there you are, இந்த பிளேன் ஆக்சிடென்ட் வேர் you ஆர்மா. ரயில் ஆக்சிடென்ட் ஆனால் அரியலூர்னு தெரியும், பிளேன்ல ஆக்சிடென்ட் தான் எங்க விழுந்திருக்கோன்னு தெரியாது. எங்க விழுந்திருக்கோன்னு தெரியாதவன் எங்க கரையேற போறோம்னு தெரிஞ்சுக்கிட்டான்னா அதுக்கு பேர் தான் அறிவு. அதனால பயமற்ற ஒரு தன்மையும் துணிச்சலும் பிறருக்கு பாதகம் இல்லாத ஒரு வாழ்க்கையையும் இன்றைய இளைஞர்கள் வாழப்படணும்.
உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம்.